இன்னைக்குரிய டிவோஷன் தீயவர்களின் முயற்சியை முறியடிக்கிறவர். ரெண்டு சாமுவேல் பதினேழு பதினாலு. அகித்தோப்பேல் யாருன்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். தாவீதோட ஆலோசனைக்காரரா இருந்தவர். தாவீதுக்கு ஆனா விரோதியா பின்னாட்கள்ல மாறிடுறாரு. பின் தாவீதோட மகன் அப்சலோமோட சேர்ந்து தாவீதுக்கு விரோதமாய் அவரு பல தீய ஆலோசனைகளை அப்சலோமுக்கு கொடுக்கிறாரு. அந்த நாட்கள்ல அகித்தோப்பேல் சொல்ற ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல இருந்ததுன்னு வசனம் சொல்லுது. தேவனுடைய வாக்கு போல இருந்த அந்த நல்ல ஆலோசனை தேவனால் ஏன் அபத்தமாக்கப்பட்டது அப்படின்னு நம்ம யோசிச்சா, தேவன் தன்னுடைய பிள்ளையாகிய தாவீத தன் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டாரு. அவன் தேவ சித்தமும் தேவனுக்கு பிரியமானதையும் செய்தவனா இருந்தாரு தாவீது. அது மட்டும் இல்லாம தேவனுக்கு பயந்து வாழ்ந்தாரு. ஆ- ஆகையால் தன் பிள்ளைக்கு விரோதமா எழும்பின மனுஷனுடைய ஆலோசனைய அபத்தமாக்கி போட்டாரு. அன்பானவங்களே, இன்று கூட உங்களுக்கு விரோதமா பல தீய ஆலோசனை சொல்லுகிறவர்கள் எழும்பலாம். ஆனால் கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிறவர். எல்லா முறையும் தேவ வாக்கை போல காணப்பட்டு பின்பற்றப்பட்ட அகித்தோப்பேலின் ஆலோசனை தேவனுடைய கரம் தாவீதோடு இருந்தனால அது அசட்டையா செய்யப்பட்டது. எவ்வளவு பெரிய ஞானியா இந்த உலகத்துல நம்ம இருக்கலாம், சிறந்த ஞானத்தையும் அவமாக்கி விட நம் தேவனால முடியும். உலக ஞானத்தை எதிர்கொள்ள தேவ ஞானத்தால மட்டுமே முடியும். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்களை இல் பொருளாக்க தேவனால் கூடும்னு ஏசாயா நாப்பத்தொன்னு பன்னெண்டுல வாசிக்கிறோம். தேவனற்ற ஞானம் செத்து போன ஞானம். தேவ ஞானம் வந்து உன்னதமானது. மனிதனால் ஒருபோதும் தேவ ஞானத்தை எட்ட முடியாது, எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சாலும். தேவனின் மனவிருப்பம் அறிந்து அவரை சந்தோஷப்படுத்தி அவருடைய பிள்ளைகளா வாழும் எவருக்குமே இந்த விதமாக தேவன் செயல்படுவாரு. நம்ம அவரோட தேவ ஐக்கியத்திலையும் தேவ உறவுலையும் இருக்கப்ப நமக்கு விரோதமா என்ன ஆலோசனை வந்தாலும் நம் தேவன் கண்ணிமைக்கும் நேரத்துல செயல்பட்டு நமக்கு விரோதமா ஒவ்வொரு ஆலோசனையும் செயலிழக்க செய்வாரு அப்படின்னு ஏசாயா பிப்டி ஃபோர் செவன்டீன்ல படி படிக்கிறோம். அன்பானவங்களே, நம்ம குடும்பத்துல இருக்கலாம், வேலை ஸ்தலத்துல நமக்கு விரோதமாக சில ஆலோசனை வரும்போது கலங்காதீங்க, புலம்பாதீங்க. கர்த்தரின் மன விருப்பம் அறிந்து செயல்படுங்க. உங்களுக்கு எதிராக வரும் தீய ஆலோசனைகளை இக்னோர் பண்ணிட்டு தேவனை சார்ந்து கொள்ளுங்க. அவர்கிட்ட போய் சொல்லுங்க, அவரு எல்லா காரியங்களையும் பார்த்து கொள்ளுவாரு. நம்மளுடைய எதிரி முறியடிக்கப்படுவதை கண்டு நம்ம தேவனை துதிக்கிற ஒரு நாள் வரும். தேவனே, எனக்கு எதிராய் வருபவர்களை முறியடிப்பவரே, உமக்கு நன்றி. ஆமேன்.